கடந்த சில நாட்களாக வைரமுத்து இளையராஜா சம்பந்தமான பிரச்சனைகள் தான் சோசியல் மீடியா முழுக்க ஹாட் டாபிக்காக உள்ளது. இந்த மாதிரியான சூழ்நிலையில் நேற்றைய தினம் வைரமுத்துவை எச்சரிப்பதை போன்று இளையராஜாவின் சகோதரரான கங்கை அமரன் பேசியது பரபரப்பை கிளப்பியது. இந்நிலையில் கவி பேரரசு வைரமுத்து தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ள பதிவு இணையத்தில் தீயாய் பரவி வருகிறது. அண்மையில் படிக்காத பக்கங்கள் என்ற படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் பங்கேற்ற வைரமுத்து பாடல் ஒன்றில் இசை பெரியதா மொழி பெரியதா என பேசப்பட்டு வருகிறது. இதில் உங்களுக்கு என்ன சந்தேகம்? இசை எவ்வளவு பெரியதோ மொழி அந்த அளவு பெரியது, மொழி எந்த அளவு பெரியதோ இசை அவ்வளவு பெரியது. இதை இரண்டு கூடினால் தான் அதற்கு பாட்டு என பெயர். ஆனால் சில சமயங்களில் இசை விட மொழி உயர்ந்த ஒன்றாகவும் சில சமயங்களில் மொழியோட இசை உயர்ந்ததாகவும் திகழ்கின்ற சந்தர்ப்பங்கள் உண்டு. இதை புரிந்து கொள்பவன் ஞானி, புரியாதவன் அஞ்ஞானி. இவ்வாறு பேசியிருந்தார் வைரமுத்து. இதனையடுத்து இசை ஞானி இளையராஜாவை விமர்சித்துதான் அவர் பேசியதாக சர்ச்சைகள் கிளம்பின. இந்நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக பேசிய இளையராஜாவின் சகோதரரும் இசையமைப்பாளருமான கங்கை அமரன், எங்களால் வளர்ந்தவர், தூக்கிவிடப்பட்டவர், வந்த இடத்தையே காலில் மிதித்து உட்கார்ந்த சேரையை தூக்கி போட்டு மிதிப்பதை போன்று பேசியுள்ளார். பாடல்களை பொறுத்த வரைக்கும் வைரமுத்து நல்ல கவிஞர், ஆனால் நல்ல மனிதன் கிடையாது, புத்தி கிடையாது. இனிமேல் இளையராஜாவை பற்றி பேசினால் பின்விளைவுகள் வேறு மாதிரி இருக்கும். இத்துடன் உங்களின் பேச்சை நிறுத்திக் கொள்ளுங்கள். இளையராஜாவை பற்றி பேசாமல் வாயை பொத்திக்கிட்டு சம்பாதிச்சு நல்லா இருங்க. இவ்வாறு பேசியிருந்தார் கங்கை அமரன். அவரின் இந்த பேச்சு இணையத்தில் பெரும் பரபரப்பை கிளப்பியது. இந்நிலையில் மே ஒன்றாம் தேதி உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு கவி பேரரசு வைரமுத்து தற்போது தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ள பதிவு இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதில் கண் சிவந்தால் மண் சிவக்கும் படத்தில் இடம்பெறும் மனிதா மனிதா இனி உன் விழிகள் சிவந்தால் உலகம் விடியும் என துவங்கும் பாடலை பகிர்ந்து இந்த சிறப்பு நாளுக்கு ஒரு சிவப்பு பாடல் காணிக்கை. எழுத்து வைரமுத்து, இசை இளையராஜா, குரல் ஜேசுதாஸ். இந்த பாட்டு இந்த மூவருக்கு மட்டுமல்ல, உழைக்கும் தோழர் ஒவ்வொருவருக்கும் சொந்தம். இவ்வாறு குறிப்பிட்டு பதிவிட்டுள்ளார் வைரமுத்து. அவரின் இந்த பதிவுக்கு தற்போது ஏராளமான கமெண்ட்கள் குவிந்து வருகிறது. மறுபடியும் இளையராஜாவை சீண்டி பதிவா, இது மறைமுகமாக கங்கை அமரனுக்கு கொடுத்த பதிலடி போன்று இருக்கிறது என்றெல்லாம் நெட்டிசன்கள் கமெண்ட்களை குவித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு வெளியான ஸ்ரீ கிருஷ்ண லீலா படம் மூலம் பாடகியானார் உமாரமணன். அந்த பாடலை தன் கணவரான ஏ வி ரமணனுடன் சேர்ந்து பாடினார். பெற்றோரின் விருப்பத்திற்கு எதிராக இசை பயின்றவர் உமா. அவர் பாட்டு பாட வாய்ப்பு தேடிய போது ஏ வி ரமணன் தன் மேடை கச்சேரிகளில் பாட ஒரு பாடகியை தேடி வந்தார். அவருக்கு உமாவின் அறிமுகம் கிடைத்து தன் கச்சேரி குழுவில் சேர்த்தார். பின்னர் உமாவை தன் மனைவியாக்கினார் ஏ வி ரமணன். அவர்களுக்கு விக்னேஷ் என்கிற மகன் இருக்கிறார். சென்னை அடையாறு பகுதியில் குடும்பத்துடன் வசித்து வந்தார் உமா. இந்நிலையில் அவர் மே ஒன்றாம் தேதி மரணமடைந்தார். அவருக்கு வயது அறுபத்தி ஒன்பது. உமா ரமணனின் மரண செய்தி அறிந்த பிரபலங்களும் ரசிகர்களும் அதிர்ச்சி அடைந்தனர். உமா ரமணனின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்தனை செய்வதாக சமூக வலைதளங்களில் தெரிவித்துள்ளனர். உமா ரமணனின் கெரியர் பற்றி பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வெளியான நிழல்கள் படத்தில் இளையராஜா இசையில் பூங்கதவை தாழ்த்திரவா என்கிற பாடலை பாடினார் உமா ரமணன். அந்த பாடல் தான் அவருக்கு பெயரும் புகழும் பெற்று தந்தது. அதன் பிறகு அவரின் கெரியர் பிக்கப் ஆகி நன்றாக சென்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு ரிலீஸ் ஆன பன்னீர் புஷ்பங்கள் படத்தில் வந்த ஆனந்த ராகம் பாடல் உமா ரமணனின் கெரியரில் முக்கியமான பாடல்களில் ஒன்றாக அமைந்தது.
உமாரமணன் ஜேசுதாஸ் கூட்டணி இசை பிரியர்களுக்கு மிகவும் பிடித்த கூட்டணியாகும். இளையராஜா இசையில் மட்டும் சுமார் நூறு பாடல்களை பாடியிருக்கிறார். அதில் பூபாலம் இசைக்கும் கண்மணி நீவர, பொன்மானே ஆகாய வெண்ணிலாவே, ஸ்ரீ ரங்க ரங்கநாதனின் ஆகிய பாடல்கள் எல்லாம் என்றும் நிலைத்து நிற்கும் பாடல்கள் ஆகும். vijay நடிப்பில் வெளியான திருப்பாச்சி படத்தில் வந்த கண்ணும் கண்ணும் தான் கலந்தாச்சு பாடலை பாடினார் உமாரமணன். அதுதான் அவர் பாடிய கடைசி பாடலாகும். மணி சர்மா இசையமைத்த அந்த பாடலை ஹரிஷ் ராகவேந்திரா மற்றும் பிரேம்ஜி அமருடன் சேர்ந்து பாடியிருந்தார். உமா இறந்து விடுவார் என எதிர்பார்க்கவில்லை. மீடியா நண்பர்கள் தயவு செய்து வீட்டிற்கு வருவதை தவிர்க்கவும், பிரைவேசிக்காக கேட்டுக்கொள்கிறேன் என.